வணக்கம் தமிழ் மக்களே. நேற்று ஒரு முக்கியமான செய்தி வெளிவந்திருக்கு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு வரலாற்றிலேயே மிகச்சிறந்த பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த விஷயத்த நான் சொல்லல, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா சொல்லுது. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா நேற்று ரிலீஸ் பண்ண the Handbook of Statistics on Indian States twenty four twenty ஃபைவ்ல தமிழ்நாடு ஒரு பிளாக் பஸ்டர் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்குது பொருளாதாரத்தில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஹேண்ட்புக்கில் அவங்க ஒரு மாநிலத்தோட பொருளாதார வளர்ச்சி, தனிநபர் வருமானம் மற்றும் சமூக வளர்ச்சி இது எல்லாத்தையும் கணக்கிடுறாங்க. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா நேற்று ரிலீஸ் பண்ண இந்த கையேடுபடி தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக வளர்ந்திருக்கு. தமிழ்நாடோட பொருளாதார வளர்ச்சி பதினாறு சதவீதம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இது பெரிய மாநிலங்கள்ல அதிகபட்சியான வளர்ச்சி. சென்ற ஆண்டு தமிழ்நாடு பதிமூணு புள்ளி ஆறு சதவீதம் பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சிருந்துச்சு. இந்த வருஷம் அது ஒரு உச்சமான பதினாறு சதவீதத்தை அடைஞ்சிருக்கு. தமிழ்நாடு ஒரு மாநிலமா இந்தியாவோட பொருளாதாரத்துக்கு ஒன்பது சதவீதம் பங்கு வகிக்குது. தமிழ்நாட்டோட தனிநபர் வருமானம் ரெண்டரை லட்சம் டு மூன்றரை லட்சம் இருக்குதுன்னும், இது இந்தியாவிலேயே டாப் ஃபைவ்ல இருக்குதுன்னும், அதை விட அது இந்தியாவுடைய மொத்த தனிநபர் வருமான வருமானமான ஒன்று புள்ளி ஏழு லட்சத்தை விட ரெண்டு பங்கு இருக்கு அப்படின்னும் இந்த அறிக்கை சொல்லுது. பொருளாதார நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வளர்ச்சிக்கு முக்கியமான காரணங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, அது வந்து உற்பத்தி சார்ந்த தொழிற்சாலைகள் மற்றும் சேவைகள் மற்றும் எக்ஸ்போர்ட்ஸ், இது எல்லாம் சேர்ந்து தான் இந்த ஒரு இமாலய வளர்ச்சியை தமிழ்நாடு இந்த வருஷம் எட்ட முடிஞ்சது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இந்த கையேடு மெயினா என்ன சொல்லுதுன்னா, தமிழ்நாடு வந்து இந்தியாவில் இரண்டாவது பெரிய ஒரு பொருளாதார கொண்ட ஒரு மாநிலமா வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னும், தமிழ்நாடு வந்து மற்ற பெரிய மாநிலங்களை விட வளர்ச்சியில ரொம்ப அதிகமா இருக்கணும், இந்த நிலை தொடர்ந்ததுன்னா ரெண்டாயிரத்தி முப்பதுல ஒன் ட்ரில்லியன் எக்கானமி அப்படின்ற ஒரு நிலையை அடையும் அப்படின்னு சொல்லிட்டும் பொருளாதார நிபுணர்கள் சொல்றாங்க. தமிழ்நாடு ஒரு மிகச்சிறந்த பொருளாதார வளர்ச்சியை இந்த வருஷம் அடைஞ்சிருக்குன்னும், கடந்த ரெண்டு வருஷமா பொருளாதார நிலை மேம்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னும், ஒன் ட்ரில்லியன் எக்கானமியை ரெண்டாயிரத்தி முப்பதுல அடைஞ்சிருவாங்களோ அப்படின்னும் நான் சொல்லலை, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா சொல்லுது. இந்தியாவிலேயே மிகச்சிறந்த பொருளாதார வளர்ச்சி கொண்டிருக்கிற மாநிலமா வளர்ந்திருக்கிற தமிழ்நாடை பார்த்து பொருளாதார வளர்ச்சியை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி சில தற்கூரிங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. நன்றி மக்களே.